தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். தீர்த்த யாத்திரை பலன்கள் அதை தான் நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அதாவது யுதிஷ்டர் வந்து நாரதர்கிட்ட கேட்கிறார். நாரதர் வந்து புலஸ்திய முனிவர் பீஷ்மருக்கு சொன்னதை இப்ப யுதிஷ்டருக்கு சொல்லிட்டு இருக்கார். இதுல முதல்ல நாம பார்த்தது எதெல்லாம் பண்ணா அந்த தீர்த்த யாத்திரை செய்யாமலே தீர்த்தங்களுக்கு செல்லாமலே அந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது. எல்லா உயிர்களிடத்தும் அன்புடன் இருக்க வேண்டும்ன்றதுலேருந்து உண்மையை வந்து தானா வந்து பேசணும் அப்படின்றதுலேருந்து இந்த கை காலு மனசு கீர்த்தி இதையெல்லாம் வந்து கட்டி வைக்கணும் அப்படின்றதுலேருந்து எல்லாத்தையும் பார்த்தோம். இப்படி எல்லாம் பண்ணால் தீர்த்த யாத்திரை செய்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். இப்போ அடுத்தது இன்னொரு ஆச்சரியமான விஷயம் சொல்றார். இந்த மாதிரி இந்த உலகத்தில் வந்து யாகங்கள் அதை எப்படி செய்யறது, ஒவ்வொரு யாகத்தையும் செய்வதனால் என்ன பலன் கிடைக்கும். அந்த பலன் அப்படின்றது இந்த உலகத்தில் மட்டும் இல்லை, இந்த லோகத்திலும் அதுக்கப்புறம் மறுமை, இம்மை மறுமை ரெண்டுத்திலையும் கிடைக்கக்கூடிய பலன்கள் இதெல்லாம் விவரமாக கூறப்பட்டிருக்கின்றன. நம்ம கூட பார்க்குறோம், யுதிஷ்டிரர் வந்து ராஜசூய யாகம் செய்கிறார். இந்த மாதிரி நிறைய யாகங்கள் நம்ம மகாபாரதத்தில் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த யாகத்தை எல்லாராலும் செய்ய முடியுமா? அதுக்கு வந்து நிறைய செலவாகும் இல்லையா? அதைத்தான் இங்க சொல்றார். இந்த யக்ஞங்கள் எல்லாம் பொருள் இல்லாதவனால் செஞ்சு முடிக்க முடியாது. காசு இல்லை அப்படின்னா இதை யாகத்துக்கான தேவையான பொருட்கள் அதையெல்லாம் முதல்ல வாங்கவே முடியாது. முக்கியமாக நெய் வேணும், அதெல்லாம் வந்து வாங்க முடியாது. அப்போ அவங்களால இந்த யாகம் செய்ய முடியாது. அப்போ என்ன, பணக்காரங்களுக்கு மட்டும்தான் யாக யஜ்ஞங்கள் அதனுடைய பலன்களா? இப்படி ஒரு கேள்வி வருது இல்லையா? சொல்றாரு, பல சாதனங்களை உடைய அந்த பல வகைப்பட்ட விரிவான இந்த யஜ்ஞங்கள்லாம் அரசர்கள், அப்படி இல்லைன்னா நிறைய பணம் வச்சிருக்க செல்வந்தர்கள், இவங்களால வந்து செய்யப்படுகின்றன. அதே சமயத்தில் இந்த காசு இல்லாதவங்க, மற்ற அதுக்கு தேவையான விஷயங்கள் இதெல்லாம் வந்து இல்லாதவங்க, உதவி இல்லாதவர்கள், அதாவது கூட மாட ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லாதவங்க, மனைவி மக்கள் இவங்க இல்லாதவர்கள், இவங்களாலெல்லாம் செய்ய முடியாது. கரெக்டு தான். அப்போ பணம் படைத்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த இம்மை மறுமை பலன்களா அப்படின்னா, இங்கே தான் நம்ம சனாதன தர்மத்தோட பெருமையை நம்ம புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. இந்த எதுவுமே இல்லாதவர்கள், வறியவர்கள், எளியவர்கள், வறுமையில் வாடுபவர்கள், பொருள் இல்லாதவர்கள், உதவி இல்லாதவர்கள், இவங்கெல்லாம் செய்யக்கூடிய அந்த யாகத்தின் பலனை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நான் இப்ப சொல்றேன் அப்படின்றாரு. அது எப்படிங்க, யாகம் செய்த பலன் வேணும், ஆனா யாகம் செய்யறதுக்கு பணம் இல்லை. அப்போ அந்த பலனை பெறக்கூடிய அளவுல வேற என்ன செய்யலாம்?
அதைத்தான் இப்ப சொல்ல போறார். அதுக்கு தான் சொல்றார், இந்த தீர்த்த யாத்திரை அப்படின்னு இருக்கு இல்லையா, இது யாகங்களை காட்டிலும் சிறந்தது அப்படின்றார். நீங்க ஒரு அஸ்வமேத யாகம் பண்றீங்க, இல்லை வாஜபேய யாகம் பண்றீங்க, அதனால இந்தந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கின்றன அப்படின்னா, என்னால் பண்ண முடியாதுன்னும் போது தீர்த்த யாத்திரை பண்ணுங்கோ. இப்போ இந்த வாக்கியத்துல இன்னொரு சூட்சுமம் இருக்கின்றது, இதை நான் வந்து பின்னாடி விளக்குறேன் அதெல்லாம் முடிஞ்ச பிறகு. தீர்த்தங்களை அடையாதவன் அப்படின்றாரு. இந்த மாதிரி நம்ம வந்து புண்ணிய தீர்த்தங்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த பாரத தேசம் முழுக்க அந்த தீர்த்தங்களுக்கு போகாதவன். அப்படி அந்த தீர்த்தங்களுக்கு போயும் அந்த இடத்துல 3 நாள் வந்து உபவாசம் இல்லாதவன். இந்த மாதிரி தீர்த்தங்களுக்கு போகும்போது இத்தனை நாள் விரதம் இருக்கணும் அப்படின்ற வேற சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு பசுக்கள் இதை தானமாக கொடுக்காதவன், இவனெல்லாம் அடுத்த பிறவில ஒண்ணு இல்லாத ஏழையாக பிறக்கிறான் அப்படின்றாரு. இப்ப என்ன சொல்றார், இந்த தீர்த்த யாத்திரை போறதுனால என்ன பலன் கிடைக்குதோ அதை இந்த அக்னிஷ்டோம யாகம் செஞ்சாலும் கிடைக்காது அப்படின்றார். யாகம் செய்வது இன்னென்ன இம்மை மறுமை பலன்கள்னு சொல்றோம், ஆனால் தீர்த்த யாத்திரை அதை விட அதிக பலன்கள் தரும் அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் சொல்றேன், இந்த வாக்கியத்தை ஞாபகம் வச்சுக்கணும். இதுக்கு பின்னாடி இன்னொரு சூட்சுமம் இருக்கு, அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ அந்த தீர்த்த யாத்திரைன்னும் போது முதல்ல வந்து புஷ்கரம் அப்படின்னு சொல்றாரு. 10,000 கோடி தீர்த்தங்களும் வந்து அந்த புஷ்கரத்துல 3 சந்தியா காலத்திலும் வருவதாக கூறுகின்றார்கள். அதுக்கப்புறம் அந்த ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், மருதகணங்கள் எல்லாரும் வந்து அந்த புஷ்கரத்தில் வசிக்கின்றார்கள் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நல்ல எண்ணம் இருக்கவனுக்கு அந்த புஷ்கரத்தை அடையணும் அப்படின்னு மனசுல நினைச்சாலே போதும், பாவங்கள் எல்லாம் தீர்ந்து விடுகின்றன அப்படின்றாரு. நீங்க அங்க போகணும்னு கூட அவசியம் இல்லை. அவசியம் இல்லை அப்படின்னா நான் போகாம இங்க நினைக்கிறேன், அப்படி கிடையாது. சில பேருக்கு வந்து அந்த தீர்த்த யாத்திரை புஷ்கரத்துக்கு போவதற்கு வசதி இருக்காது, இல்லை ஏதாவது தடைகள் இருக்கும். ஆஹா என்னால் போக முடியலையே அப்படின்னும் போது போகணும் அப்படின்னு அந்த உண்மையான அந்த ஒரு ஆர்வத்தோட நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் முக்கியம். அப்படி நினைச்சாலே உங்க பாவங்கள் எல்லாம் போய்விடுகின்றன அப்படின்றாரு. பிரம்மதேவர் வந்து அந்த புஷ்கரத்துல பிரியமா எப்பவுமே அங்கு வசித்தார் அப்படின்றாரு. அண்ட் அந்த புஷ்கரத்துடைய அருமை பெருமைகளை எல்லாம் வந்து ஏராளமா அவர் சொல்றார். புஷ்கர தீர்த்தத்தோட கரையில இருக்கிற அந்த காட்டுக்கு போயிட்டு அங்கு ஒரே ஒரு பிராமணனுக்காவது நீங்க வந்து உணவு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா இம்மையிலும் மறுமையிலும் அவன் வந்து நற்கதியை அடைகிறான் அப்படின்றாரு. அதே மாதிரி நல்லா கற்றறிந்த ஒரு மனுஷன் அவன் வந்து கீரைகளோ இல்லை கிழங்குகளோ பழங்களோ எதனால அவன் உயிர் வாழறானோ, எதை சாப்பிட்டு அவன் உயிர் வாழறானோ அதை ஸ்ரத்தையோட அசூயை இல்லாம ஒரு பிராமணர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான் அப்படின்னு சொன்னா அவன் மோட்சத்தை அடைகிறான் அப்படின்றாரு. இந்த புஷ்கர தீர்த்தத்துல எந்த வர்ணத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அங்க போயிட்டு நீராடினாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு மறுபிறவி கிடையாது.
அதே மாதிரி இந்த காலையிலும் மாலையிலும் கை குவித்து கொண்டு புஷ்கரத்தில் உள்ள அந்த தீர்த்தங்களை எல்லாம் நினைக்கிறான் இல்லையா, அவனுக்கு எல்லா தீர்த்தங்களிலும் அந்த நீராடின புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றாரு. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் புஷ்கரத்தில் அவங்க இறங்கி நீராடினாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருக்கின்ற பாவம் எல்லாம் அந்த க்ஷணமே நீங்கி விடுகின்றது. புஷ்கரத்துல அந்த நியமங்களை எல்லாம் கடைபிடித்து கொண்டு 12 வருஷம் ஒருத்தன் வசிக்கிறான் அப்படின்னு சொன்னா, இங்க நிறைய யாகங்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த எல்லா யாகங்களின் பலனையும் அடைந்து, நீங்க அந்த யாகம் பண்ணவே வேண்டாம், அந்த புஷ்கரத்துல 12 வருஷம் வசிக்கணும். அப்படி பண்ணீங்கன்னா எல்லா யாகத்தின் பலனையும் அடைந்து பிரம்மலோகத்துக்கே போகலாம் அப்படின்றாரு. இந்த புஷ்கரத்தோட மகிமையை பத்தி சொல்லும்போது அந்த புஷ்கரத்துல கார்த்திகை மாச பௌர்ணமி அன்னைக்கு ஒரே ஒரு நாள் அவன் அங்க இருந்தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 100 வருஷம் அக்னிஹோத்திரம் செஞ்சதோட பலன் இது ரெண்டுமே ஒண்ணு அப்படின்றாரு. 100 வருஷம் அக்னிஹோத்திரம் பண்ற, முதல்ல 100 வருஷம் நம்ம இப்பெல்லாம் உயிர் வாழ முடியுமா, அதுவே வேற விஷயம். அப்போ 100 வருஷம் அக்னிஹோத்திரம் பண்ணதுக்கான பலன் அந்த புஷ்கரத்துல கார்த்திகை மாச பௌர்ணமி அன்னைக்கு ஒரே ஒரு நாள் அங்க இருந்தா போதும் அப்படின்றார். அதே சமயத்துல இன்னொன்னு சொல்றாரு, புஷ்கரத்துக்கு போறதும் ரொம்ப கஷ்டம், புஷ்கரத்துல தவம் செய்யறதும் ரொம்ப ரொம்ப கஷ்டம், புஷ்கரத்துல தானம் கொடுப்பதும் கஷ்டம், புஷ்கரத்துல அங்க போய் வசிக்கிறதும் கஷ்டம். ஏன்னா 12 வருஷம் அந்த புஷ்கரத்தில் வசித்தால் அப்படி ஒண்ணு பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் அங்க புஷ்கரத்துக்கு போறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புஷ்கரத்துல வந்து என்னென்னலாம் நீங்க இப்ப வசிப்பது, உபவாசம் இருப்பது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்றாரு. இதெல்லாம் வந்து பல பல யாகங்கள் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதுக்கு நிகரான பலன்கள் இது. இந்த யாகம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. அங்கே போயிட்டு உபவாசம் இருக்க வேண்டும், தானம் கொடுக்க வேண்டும், அங்கே வசிக்க வேண்டும், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ரொம்ப விரிவாக கூறுகின்றார். அதுக்கப்புறம் அந்த புஷ்கரத்தை சுற்றியுள்ள ஒரு சில இடங்களை பற்றி குறிப்பிடுகின்றார். அதில் ஒரு இடத்துல வந்து முற்காலத்தில் வசிஷ்டருடைய ஆசிரமம் இருந்ததாம். அங்கே ஒரு இரவு நீங்கள் தங்கினீங்க அப்படின்னு சொன்னால் 1000 பசுக்களை தானம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போது இதுக்கு வந்து உங்களுக்கு பணம் தேவையில்லை, வசதி தேவையில்லை, சொந்தக்காரங்க அவங்களுடைய உதவி தேவையில்லை. அங்கே போயிட்டு ஒரு இரவு தங்கினாலே போதும், 1000 பசுக்கள் தானம் கொடுத்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இன்னும் சில தீர்த்தங்கள், பிங்கள தீர்த்தம்னு ஒன்று இருக்குது. அங்கே போய் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னு சொன்னால் 100 கபிலை பசுக்களை கொடுக்கும் பலன் கிடைக்கின்றது அப்படின்றாரு. இதன்படி பார்த்தீங்கன்னா ஏராளமான தீர்த்தங்களை பற்றி சொல்றார். ஒவ்வொரு தீர்த்தத்திலையும் என்னென்ன செஞ்சால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றாரு. இதெல்லாம் வந்து இம்மையிலும் மறுமையிலும் கிடைக்கக்கூடிய பலன்கள், யாகங்கள் யஜ்ஞங்கள் செய்வதால் கிடைக்கக்கூடிய பலன்கள், இந்த மாதிரி பல விஷயங்களை பற்றி ஏராளமாக சொல்றார். தீர்த்தங்களும் ஏராளமாக இருக்கின்றன. அந்த தீர்த்தத்தில் செய்ய வேண்டிய நியமங்கள், அதனுடைய பலன்கள் இப்படின்னு ஏராளமாக இருக்கு. சரி, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இதில் சூக்ஷ்மம் இருக்கின்றது அப்படின்னு. ஓ, தீர்த்த யாத்திரை பலன்னு கேட்கிறார். இப்போ சொன்னது ஒன்றா நம்ம தீர்த்த யாத்திரை பலன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த புஷ்கர தீர்த்தத்தில் நீங்கள் வந்து 3 நாள் உபவாசம் இருந்தீங்கன்னா இது கிடைக்கும், 12 வருஷம் இருந்தீங்கன்னா அது கிடைக்கும், இப்படின்ற பலன்களை எல்லாம் கூறுகின்றார். அதே மாதிரி பிங்கள தீர்த்தத்தில் இது கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த வசிஷ்டர் வசித்த இடம், அங்கு நீங்கள் போயிட்டு ஒரு இரவு தங்கினீங்கன்னா 1000 பசுக்களை தானம் கொடுத்த பலன் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்றாரு. இதை தான் நாம தீர்த்த யாத்திரை பலனாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இப்படி பின்னாடி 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 நம்ம பார்க்கணும். முதல்ல ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றாரு, அந்த தீர்த்த யாத்திரை போகாமலே அந்த தீர்த்த யாத்திரையின் பலன்கள் கிடைக்கக்கூடிய விஷயங்கள்னு சொல்றாரு. மனசை கட்டுப்படுத்து, கல்வியை கட்டுப்படுத்து, கீர்த்தியை கட்டுப்படுத்து அப்படின்றாரு. இந்த தீர்த்த யாத்திரையுடைய பலன்கள் அப்படின்னு சொல்றது யாக யஜ்ஞங்கள் செய்வதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றாரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த மாதிரி யாகங்கள் யஜ்ஞங்கள் இதெல்லாம் பணக்காரர்கள் மட்டும்தான் பண்ணுவாங்க, அதுக்கு இவ்வளோ பலன்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றன. அப்போ பணம் படைத்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த இம்மை மறுமை சொர்க்கலோகம் பிரம்மலோகம் இதுவா அப்படின்னா அப்படி கிடையாது. உன்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொன்னா தீர்த்த யாத்திரைகளுக்கு போகலாம். இப்போ நீங்க அஸ்வமேத யாகம் இதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதுக்கு உங்ககிட்ட வசதி இல்லை. அப்ப என்ன பண்ணலாம்? அஸ்வமேத யாகத்தின் பலனை கொடுக்கக்கூடிய தீர்த்த யாத்திரை அப்படின்னு நிறைய கொடுத்துருக்கு இல்லையா? அப்போ அந்த தீர்த்தங்களுக்கு யாத்திரை செய்யலாம். அந்த யாகம் செய்த பலன் உங்களுக்கு கிடைத்துவிடும். இப்போ ஒரு சந்தேகம் வரலாம், தீர்த்த யாத்திரை மட்டும் செய்ய முடியுமா அப்படின்னா, இன்னைக்கு வேணுமானால் நாம வந்து இப்போ திடீர்னு இங்கேருந்து நினச்சிட்டு காசிக்கு போகணும் அப்படின்றோம், இல்லை அங்கே இருக்கவங்க வந்து ராமேஸ்வரத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த காசி ராமேஸ்வரம் அப்படின்றது வந்து நம்ம பாரத கலாச்சாரத்தில் ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படுகின்றது. எப்படி பாருங்க, இங்கேருந்து எங்க ஒரு இணைப்பு பாலம் இருக்கின்றது. இந்த பாரத தேசம் முழுக்க ஒன்று அப்படின்றதுக்கு இதை விட ஒரு சின்ன உதாரணம் வேற ஏதாவது உங்களுக்கு வேணுமா? ஆனா இன்னைக்கு இந்த மாதிரி வந்து நினைச்ச உடனே ஒரு தீர்த்த யாத்திரைக்கு கிளம்புறது அப்படின்றது பல பேருக்கு கொஞ்சம் சிரமமான காரியம்தான். எல்லாருக்குமே சிரமம்னு சொல்ல, கிளம்பணும் அப்படின்னு நினைச்சா என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்காரு, சுரேஷ் அப்படின்னு. வருஷா வருஷம் ஒரு மாதம் அவர் லீவ் போட்டுருவார். லீவ் கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் நான் போகிறேன் அப்படின்றவார். ஒன்றும் இல்லை, ஒரு ஜோல்னா பை எடுத்துப்பார், அதில் வந்து 2 வேட்டி சட்டை இருக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் பணம் எடுத்துப்பார். அவர் பாட்டுக்கு தீர்த்த யாத்திரை போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்ட இடத்துக்கெல்லாம் போயிட்டு அங்கே இருக்கிற தீர்த்தங்களில் நீராடி விட்டு அங்கே இருக்கிற கோவிலை பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு வருவார். அது வேற வரும்போது தாடி மீசையோட வந்து நிற்பார் மனுஷன். ஆனால் எல்லாராலையும் இது மாதிரி முடியுமா சார்? அவருக்கு வந்து பலம் என்னன்னா, அது ஒரு மிகப்பெரிய கூட்டு குடும்பம். இப்போ கூட சொன்னாங்களா, ஹரியானாவில் ஒரே வீட்டில் 55 ஓட்டு இருக்குது அப்படின்னு. அவங்க வீட்டில் ஏராளமான பேர் இருப்பாங்க.
அதனால் வந்து இவர் ஒருத்தர் கிளம்பி போகிறதுனால ஐயோ ஃபேமிலியை பார்த்துக்கணுமே அப்படின்ற கஷ்டம் கிடையாது. அண்ணன், அக்கா, தம்பி அப்படின்னு ஏராளமான பேர் சுற்றி இருக்கிறதுனால இவர் ஒருத்தருடைய ஆப்சன்ஸ் அப்படின்றது ஒரு விஷயமே கிடையாது. இன்றைக்கி எல்லாருமே வந்து ஒரு நியூக்ளியர் ஃபேமிலி அப்படின்னு ஆயிட்ட பிறகு அது ஒரு கணவனோ இல்லை மனைவியோ யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு மாதம் விடுங்க, ஒரு 4 நாள் 5 நாள் கிளம்பி போனாலே ஐயோ என்ன பண்ணுறதுன்னு திண்டாட்டமாக போயிடுது. அப்போது வயசான பிறகு போகலாமா, இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் அப்படின்னா, வயசான பிறகு இங்கே அடுத்த தெருவுக்கு நடக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் தானே வந்து ட்ரெயினை பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி இதில் வேறு இந்த சுகரு பிபி இதெல்லாம் வேறு இருக்கும், அதுக்கு வேறு மாத்திரையெல்லாம் வேறு போட்டுட்ருக்கணும், அதெல்லாம் வேறு கவனத்தோடு இருக்கணும். இவ்வளோ கஷ்டம் இருக்கும்போது அந்த மாதிரி போகிறது அப்படின்றதும் ஒரு சிக்கல். இல்லை நாம் வந்து டூர் அரேஞ்ச் பண்ணிக்கலாம், வந்து கண்டக்டட் டூரோ, அப்படி இல்லைன்னா வந்து தனியாக ஒரு கார் வச்சுட்டு போகலாம் அப்படின்னா டப்பு காசு வேணும் இல்லையா, அது இல்லாமல் இதெல்லாம் செய்ய முடியாதுல்ல. ஆனால் இப்போது இதெல்லாம் சொன்னது வந்து நம்ம கலிகாலத்திலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் சாதாரணமான விஷயமாக இருந்தது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எனக்கு வந்து அப்போ ஒரு 6 இல்லை 7 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது ஒரு குடும்பம், அப்பா, அம்மா, ஒரு சின்ன பொண்ணு, 3 ஆம்பளை பசங்க, மொத்தம் 6 பேர். அவங்க வந்து ஒரு நாள் ஒரு சாயங்காலம் ஒரு 5:30 6 மணி இருக்கும். அப்போது எங்கள் வீட்டுக்கு வராங்க. வந்து ஏதோ கேட்குறாங்க. எங்கள் அம்மா வந்து அன்றைக்கி அந்த நிறைகுடம்னு ஒரு சினிமா, இன்றே கடைசி அப்படின்னு டென்ட் கொட்டாயில் எழுதி விட்டாங்க. அது போகணுன்றதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா வந்தவுடனே அவங்க கிளம்புவாங்க. ஏன்னா என்னெல்லாம் வந்து சினிமா கூப்பிட்டு போக மாட்டாங்க. ஸோ வீட்டில் யாராவது இருக்கணும் அப்படின்னு. அப்போ வந்தவங்க, நாங்கள் காசிக்கு கால்நடையாக போகிறோம் குடும்பத்தோட, அது ராத்திரி வந்து உங்கள் வீட்டு திண்ணையில், அது கிராமம் இல்லையா, அதனால் அந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும், இங்கே தங்கிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் அம்மா பார்த்தாங்க, காசிக்கு போகிறோன்னு சொல்கிறாங்க, நம்மளால தான் காசிக்கு போக முடியல, ஏதோ போகிறவங்களுக்கு நாம் தங்க இடம் கொடுக்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக தங்கிக்கோங்க அப்படின்னாங்க. சொல்லிட்டு சரி என்ன சாப்பிட போகிறீங்க என்ன ஏது அப்படின்னா, அது இல்லை கார்த்தால ஏதோ ஒரு வீட்டில் சாப்பிட்டுட்டு நடந்து வந்தோம், அது பார்த்துக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு வாழைப்பழம் வாங்கிக்கலாம் அப்படின்ன உடனே எங்கள் அம்மா சொன்னாங்க, இல்லை இல்லை இருங்க நான் வந்து சமைக்கிறேன்னு. அப்போ சினிமா ப்ரோக்ராம் கேன்சல்டு. உடனே அவங்க அத்தனை பேருக்கும் வந்து சுட சுட ஒரு சமையலை பண்ணி அவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு அடுத்த நாள் காலையில் அவங்க கிளம்பி போனாங்க. இப்போ பாருங்கள், அந்த பசங்க என்ன ஒரு 18-20 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பசங்க, ஆம்பளை பசங்க 2 பேருக்கு. இன்னொரு பையனுக்கு வந்து என்ன ஒரு 10-15 வயசு இருக்குமா, இதெல்லாம் பின்னாடி எங்கள் அம்மா சொன்னது. அந்த பொண்ணுக்கு வந்து என்ன ஒரு 7-8 வயசு இருக்கும் போல இருக்கு. இது அப்பா அம்மா. இந்த 6 பேரும் நடந்தே காசிக்கு போகிறாங்க. அந்த காலத்தில் எப்படி இது சாத்தியப்பட்டது அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி வந்து 9 to 5 ஜாபோ இல்லை வந்து இந்த 7 to 10, காலையில் 7 to night 10, இந்த மாதிரியான டைட் ஷெடியூல்லாம் கிடையாதுங்க. பெரும்பாலும் ஒன்று குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, இல்லை வந்து விவசாயம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அப்போது அந்த விவசாய குடும்பம் அப்படின்னு சொன்னால் அந்த விவசாய வேலைகள் இல்லாத காலகட்டத்தில் அவங்க இந்த மாதிரி கஷேத்ராடனம் போகிறது அப்படின்னு போகலாம். அடுத்தது இந்த மாதிரி வந்து காசிக்கு போகிறாங்க, ராமேஸ்வரத்துக்கு போகிறாங்க, கால்நடையாக வராங்க அப்படின்றது வந்து நிறைய இருந்ததுனால, அண்ட் அந்த காலத்தில் இருந்த மக்கள் இந்த மாதிரி போகிறவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டோம்னா அது நமக்கு புண்ணியம் அப்படின்னு சந்தோஷமாக அவங்கள வீட்டில் கூப்பிட்டு உட்கார வச்சு சோறு போட்டோம். இப்போ மாதிரி வந்து அந்த டிண்ணையெல்லாம் இடிச்சிட்டு யாராக இருந்தாலும் வந்து அந்த கதவுல இருக்க சின்ன ஓட்டை வழியாக பார்த்துட்டு யார் என்ன வேணும், இங்கே யாரும் இல்லை வெளில போங்க அப்படின்றதெல்லாம் அப்போ கிடையாது. நாம் வந்து அதிதி தேவோ பவ அப்படின்றத முழுமையாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்த நேரம் அது. அண்டு இந்த மாதிரி ஏமாத்துறது, பொய் சொல்கிறது அப்படின்றது ரொம்ப குறைவாக இருந்த காலம். மக்கள் அவங்க கிட்ட வந்து அந்த நீதி நியாயம் இதுக்கெல்லாம் ஒரு மரியாதை இருந்தது. தப்பு பண்ணால் கடவுள் தண்டிப்பார் அப்படின்ற பயம்னு கூட வச்சுக்கோங்க, அந்த பய பக்தி இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பித்த உடனே எல்லாம் போயிடுச்சு. பயமும் இல்லை, பக்தியும் இல்லை. பக்தி இல்லாட்டா கூட ரைட்டுங்க, நான் உங்களை குறை சொல்லலைங்க. ஆனால் அந்த அநீதி, தீமை இதெல்லாம் பார்த்து பயம் வேணாமான்னா அதை பார்த்து பயம் இருக்குது, அதை செய்கிறவனுக்கு பயம் இல்லை. இதுதான் இங்கே பிரச்சனையே. செய்கிறவன் ரொம்ப தைரியமாக இருக்கான், அதனால் பாதிக்கப்படுறவங்க தான் பயந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் நடக்க முடியும் அவங்க, அப்போ எத்தனை நாள் ஆகும்? ஆனாலும் வந்து கையில் எதுவுமே இல்லாமல் சரி போகிற வழியில் நமக்கு ஏதோ கிடைக்கும், அந்த கடவுள் நமக்கு படி அளப்பான் அப்படின்ற நம்பிக்கையில் அவங்க போனாங்க. அந்த நம்பிக்கை காப்பாற்றப்பட்டது. இன்னைக்கு அந்த மாதிரி போக முடியுமா அப்படின்னா, அந்த நண்பர் சொன்னார் இல்லையா சுரேஷ்னு, அவர் சொல்லுவார், நார்த்துலலாம் வந்து காசிக்கு போகிறார், இல்லை வந்து மதுரா போகிறார் அப்படின்னும் போது அங்கே வந்து அவர் சாப்பாட்டுக்கு எந்த கவலையும் பட்டது கிடையாது. கிராமங்கள் வழியாக அப்படியே போகும்போது கூட கால்நடையால் ட்ரெயினில் தான் போவார். சில நேரங்களில் அக்கம் பக்கத்தில் இருக்க சின்ன கோயில்களுக்கு போகலாம் அப்படின்னு அவர் போகும்போது அப்போல்லாம் வந்து அதுவும் அந்த காவி வேட்டி தான் கட்டிட்டு போவார். இது ஒரு 10 நாள் ஆனவுடனே தாடியோடு வந்துடுறாரு இல்லையா.
அந்த நெத்தியில வந்து பட்டையா விபூதி குங்குமம் இதெல்லாம் பார்த்தாலே அவ்வளவு மரியாதையாக கூட்டு போவாங்களாம். இவர் இல்லைங்க நான் அந்த வீட்டில் சாப்பிட்டுட்டேங்கன்னு சொன்னால் கூட இல்லை இல்லை எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வரணும், தண்ணியாவது குடிச்சிட்டு போகணும் சொல்லுவார். ட்ரெயினில் நான் திரும்பி வரும்போது நான் இப்படி உக்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னா டக்கு டக்குன்னு அத்தனை பேரும் என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லுவான்டா. எனக்கே கூச்சமாக இருக்கும், ஐயோ நானும் உங்களை மாதிரி சாதாரண மனுஷன் தாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் பாருங்கள் அப்படியே விபூதி குங்குமத்தோட அந்த காவி உடையோட எவ்வளோ தேஜஸாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசீர்வாதம் பண்ணாமல் விடமாட்டாங்க. இப்போ இந்த மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து பாருங்க. யாகங்கள் யஜ்ஞங்கள் இதனால கிடைக்கக்கூடிய பலன்கள், அது உன்னால செய்ய முடியலையா தீர்த்த யாத்திரைக்கு போ, இன்னென்ன தீர்த்தங்களுக்கு போனா இன்னென்ன யாகம் செய்த பலன், அதை விட அதிகமான பலன் அது உனக்கு கிடைக்கும். தீர்த்த யாத்திரையும் என்னால் போக முடியவில்லை, அப்ப என்ன பண்றது? ஒண்ணுமே வானா, நல்லவனாயிரு. வள்ளுவர் சொன்னார் பாருங்க, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. மனசால நீ நல்லவனாய் இருந்தா போதும், அதுதான் வந்து எல்லா அறங்களுக்கும் பெரியது அப்படின்றார் வள்ளுவர். மனசை கட்டுப்படுத்து, கைகாலை கட்டுப்படுத்து, கீர்த்தி அதை கட்டுப்படுத்து, கல்வியை கட்டுப்படுத்து, இதெல்லாம் பண்ணாலே தீர்த்த யாத்திரை போன பலன் கிடைக்கும். அல்டிமேட்லி என்ன ஆகுது? நீங்க நல்லவனா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அது தீர்த்த யாத்திரை பலன். தீர்த்த யாத்திரைக்கு என்ன பலன்? யாகம் செய்த பலன். ஸோ நல்லவனா இருக்கணும், நல்ல காரியங்களை செய்யணும். இப்படி பண்ணாலே எல்லா நல்லதும் நடக்கும், யாகம் செய்த பலனும் கிடைக்கும். எங்க ஆரம்பிச்சு எங்க வந்து முடியுது பார்த்தீங்களா? ஸோ அந்த சனாதன தர்மம்ன்றது என்ன? நல்லவனாக இருங்க, நல்லதை செய்யுங்க, நல்லதை பேசுங்க, யாருக்கும் கெடுதல் செய்யாதீங்க, மனசால கூட தீமை நினைக்காதீர்கள். இப்படி இருந்தாலே உங்களுக்கு எல்லா பலனும் கிடைக்கும். சில பேர் ரொம்ப புத்திசாலித்தனமாக கேட்கறதா நினச்சிக்கிட்டு, இந்த பாருங்க கடவுளுக்கு வந்து நீ இந்த அபிஷேகத்தை பண்ணு, இல்லை இந்த விரதத்தை இரு, இல்லை நீ இங்கே போயிட்டு மொட்டை அடிச்சுக்கோ, இல்லை இங்கேருந்து கால்நடையாக அங்கே போ, இப்படிலாம் பண்ணாதானா, இல்லை வந்து இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லு, அதை பண்ணு இதை பண்ணு, இப்படிலாம் பண்ணாதான் வந்து கடவுள் உங்களுக்கு கொடுப்பாரா, அப்படின்னா வந்து இதெல்லாம் ஒரு கடவுளா அப்படின்னு ஆர்கியூ பண்ணுவாங்க. இது நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இப்போ அவங்களுக்கு புலஸ்தியர் பீஷ்மருக்கு சொன்னார்ல, அதை எடுத்து சொல்லுங்க, அதெல்லாம் தேவையே இல்லைப்பா, எல்லா பலனும் அல்டிமேட்லி நீ நல்லவனா இருந்தா போதும், நல்லதை செய், கெடுதல் செய்யாதே, அடுத்தவங்களை வந்து டார்ச்சர் பண்ணாத, இப்படிலாம் இருந்தாலே அந்த அல்டிமேட் பலன் என்ன யாக யஜ்ஞங்களில் கிடைக்குமோ அதெல்லாம் நீ இங்கே இருந்துட்டே அடைந்து விடலாம். இதுதான் sanatana dharma. மற்றபடி நாம் வந்து ஒரு அபிஷேகம் பண்ணுறோம், இல்லை ஒரு இந்த கடவுளுக்கு வந்து ஏதோ இந்த வஸ்திரம் சாத்துறோம் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நம்ம மனசை திருப்திப்படுத்தி கொள்வதற்கு, இறைவனை திருப்திப்படுத்துவதற்கு கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கணும். சாதாரண அழியக்கூடிய மனுஷன், இவரே தலைவர் வராரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து ஆள் உயர கட்டுட்டு வைக்கிறது, அதுக்கப்புறம் ஆள் உயர ரோஜா மாலை போடுறது, அதுக்கப்புறமா வந்து அந்த சால்வை போடுறது, இதெல்லாம் நம்ம பண்ணுறோம்ல. சாதாரண மனுஷன் தானே, அவங்களுக்கே வந்து இவ்வளோலாம் பண்ணும்போது நம்ம எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக இருக்கின்ற அந்த இறைவன் அவனுக்கு பண்ணுறது தப்பே கிடையாது. ஆனால் உங்களுக்கு இது மட்டும் தப்பாக தெரியுது? மீண்டும் அடுத்த போல இணைந்திருப்போம். வணக்கம்.